அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற meiyazhagan படத்தோட விமர்சனம். ஆமாங்க, நம்ம கொஞ்சம் முன்னாடியே நமக்கு ஸ்பெஷல் ஃபேமிலி ஷோ போட்டு காட்டினாங்க, பிரீமியர் ஷோலேயே சத்தியம் தேட்டரில். உண்மையாகவே meiyazhagan ஒரு மெய் சிலிர்க்க வைக்கும் அழகன் தான், மெய்யாலுமே அழகன் தான் அப்படிதான் நான் சொல்லுவேன். ஆனால் இந்த படத்தை பற்றி இருவேறு கருத்துக்கள் வரலாம். ஆனால் என்னோட கருத்து இதுதான். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு உறவுகளை தொலைச்சிட்டு உறவுகளை விட்டு பிரிஞ்சு, அதாவது உடன் பிறந்த அண்ணன் தம்பிகள் கூட ஒத்துமையாக இருக்கிறல, அந்த மாதிரி காலகட்டத்தில் பங்காளி பாகஸ்தங்களோட ஒத்துமையாக இருங்க, அந்த உறவெல்லாம் பேணி காக்காமல் இப்படி வந்து சுற்றிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சமட்டையால் அடிக்கிற மாதிரி ஒரு கதைங்க அந்த கதை. ஆனால் அந்த கதையை சொன்ன விதத்தில் கொஞ்சம் முன்ன பின்ன விஷயங்கள் இருக்குது. ஆனால் நாம் கார்த்தி, அரவிந்தசாமி, அதுவும் நைன்டி சிக்ஸ் இயக்குனர் பிரேம்குமார் அப்படின்னு ஒன்று சூர்யா ஜோதிகா தயாரிச்சிருக்கிறாங்க டூ டி என்டர்டைன் மூலயமா அப்படின்னு சொல்லி நாம் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு போனோம். அந்த எதிர்பார்ப்பு எனக்கு உண்மையாகவே பூர்த்தி ஆயிடுச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் படம் கொஞ்சம் லெங்க்த்தியாக இருந்ததுனால சிலருக்கு வந்து கொஞ்சம் அசதியையும் கொஞ்சம் சோர்வையும் தந்திருக்கலாம். ஆனால் இந்த படத்தில் அந்த ஒரு ஒரு கல்யாணத்துக்கு நம்மளை விட்டு போன உறவு வருது. அதுதான் அரவிந்த் சாமி கேரக்டர். அவரை அத்தான் அத்தான்னு கொண்டாடுறாரு கார்த்தி. Rajkiran இவருக்கு பெரியப்பா கார்த்திக்கு, அரவிந்த் சாமியோட அப்பா ஜேபி. இப்போ இங்கே வந்தவர் யாரா இவன் அப்படின்னு புரியாமல் குழம்பிட்டு இருக்காப்புல. தான் இங்கே வாங்கத்தான், அங்கே வாங்கத்தான், வாங்கத்தான், இங்கே நாட்டுப்பாலில் டீ போடுவாங்க நல்லாயிருக்கும், நாட்டு சர்க்கரை எல்லாம் போட்டு அப்படின்னு கூப்பிட்டு போகிறாரு. அதனால் பஸ்ஸை மிஸ் பண்ணிடுறாங்க. கட் பண்ணால் நைட்டோட ரிசப்ஷனில் கலந்துக்கிட்டு காலைல கல்யாணத்தப்போ மெட்ராஸுக்கு திரும்பி வர்ற மூடில் போயிருக்காரு அரவிந்த் சாமி. அவருக்கு பல வேலைகள் இங்கே இருக்குது, வசதியான ஃபேமிலி. அங்கே கிராமத்தில் அரவிந்த் சாமி கொடுத்த ஒரு சைக்கிளால், அரவிந்த் சாமி ஃபேமிலி கொடுத்த ஒரு சைக்கிளால், அதுவும் அரவிந்த் சாமி சின்ன வயசில் ஓட்டுல சைக்கிளால் தன் குடும்பத்தோட பொருளாதார நிலையே உயர்த்திக்கிட்ட குடும்பம் கார்த்தியோட குடும்பம். அவங்க அப்பா அதில் புடவை வியாபாரம் பண்ணுறாரு. இவங்க அண்ணன் தம்பிலாம் அதில் வந்து மெய்யழகனும் மதியழகனும் சைக்கிளில் ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க, படிக்கிறாங்க, காலேஜ் போகிறாங்க, இப்படி. ஸோ அது மூலயமா ஒரு காளையை வாங்குறாங்க, ஜல்லிக்கட்டில் கலந்துக்கிறாங்க, ப்ரைஸ்லாம் வர வாங்குறாங்க. இப்போது அதனால் இவரை கொண்டாடிட்டு இருக்காரு. ஏன் பொண்டாட்டி இப்போ முழுகாமல் இருக்கா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்காப்புல, அவளுக்கு வந்து அதாவது ஸ்ரீதேவியாக தான் கார்த்தியோட ஜோடி. பிறக்க போகிற குழந்தை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி உங்கள் பேரை தான் வைக்க போகிறேன். ஏன்னா அந்த பேர் வந்து அருள்மொழி, அதுதான் அரவிந்த்சாமியோட பேர். இப்போது என் பிள்ளைக்கு பிறக்க போகிற பிள்ளைக்கு உன் பேரை வைக்கிறேன்னு சொல்ல போகிற சொல்கிற கார்த்தியோட பேர் என்னன்னு தெரியாமல், பேர் மட்டும் இல்லை உறவு என்ன இவருக்கு நமக்குங்கிறது தெரியாமல் குழம்புறாரு அரவிந்த்சாமி. அரவிந்த்சாமிக்கு அந்த உறவு என்ன ஏது அப்படிங்கிறது தெரிஞ்சுதா, வேற என்ன நடந்துச்சு, நைட்டு தங்கினவர் மறுநாள் காலையில் கல்யாணத்தில் கலந்துக்கிட்டாரா, யார் கல்யாணத்துக்கு அரவிந்த் சாமி வராரு, அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் கல்யாணத்தில் வந்து ரிசப்ஷனில் வந்து கிஃப்ட் கொடுக்க வந்தவங்களாம் நிற்க வச்சுட்டு தன் அண்ணன் முறையிலான அரவிந்த் சாமிகிட்ட அந்த மணப்பெண் வந்து அழுது கணவனுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி அவர் கொண்டு வந்த கிஃப்ட்டை அங்கேயே பிரித்து அந்த அணிகலன்கள்லாம் எடுத்துக்கிற அணிஞ்சிக்கிற சீனில் தொடங்கி கிளைமாக்ஸில் கிளைமாக்ஸை நோக்கி பிரயாணம் பண்ணுறப்ப கரிகால் சோழன், விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன், மாவீரன் பிரபாகரன், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, இன்னும் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் உயிரிழந்த தமிழர்கள், இவங்களெல்லாம் கலந்து கட்டி உக்காந்த இடத்துலயே பேசுகிற டயலாக்குகள், அதுவும் வந்து ஒரு இடிஞ்சு போன கோயில் முன்னாடி நான் போனால் எனக்கு இந்த ஞாபகம்லாம் வந்துடும், அவங்களுக்கெல்லாம் போய் நான் வந்து எங்கள் ஊர் ஆத்தங்கரையில் நான் வந்து தர்ப்பணம் பண்ணிட்டு வருவேன் அப்படின்னு ஒரு மனுஷன், இவ்வளோ நல்ல மனுஷனா நம்ம ஊரில், அதுவும் நம்ம உறவில், அவன் யார், அவன் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்க முற்படுறாரு அரவிந்த் சாமி. அவர் தெரிஞ்சுக்கிட்டாரா இல்லையா, அதன் பிறகு என்ன கிளைமாக்ஸ், மெட்ராஸ் வந்துடுறாரு. அவன்கிட்ட பேர் தெரியாதனால ஷையாகி அவன் முன்னாடி நிற்க முடியாமல், அதாவது கார்த்தி முன்னாடி நிற்க முடியாமல் அரவிந்த் சாமி மெட்ராஸ் வந்துடுறாரு. வந்தவர் திரும்பி ஊருக்கு போனாரா போகலையா, போனார்னா ஏன் போனார், போகலைன்னா ஏன் போகலை, இறுதியில் என்னாச்சு, இதுதாங்க அந்த படத்தோட கதையும் களமும். இதில் அரவிந்த் சாமியும் கார்த்தியும் தாங்க. கார்த்தி வேற லெவலில் நடிச்சிருக்கிறார். அப்புறம் கார்த்தியை தவிர வேற யாரும் நடிச்சிருந்தா இந்த படத்தை நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா பேசிக்கிட்டே இருக்காங்க படத்தில். அதுவும் அவர் மாடுலேஷன், அது தண்ணி அடிச்சுட்டு ஒரு பேச்சு, தண்ணி அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு, அதாவது குரல் வளம் மாறி இருக்கிறது. அது பீரு பானையில் பீர் வச்சு குடிக்கிற சீன்ஸு எனக்கு வந்து எனக்கு ரொம்ப கனெக்டிவிட்டி ஆச்சு. ஏன்னா நான் வந்து அகண்ட தஞ்சையை சேர்ந்தவன், மயிலாடுதுறை பக்கத்தில் செம்பனார் கோயிலுங்கிற ஊரை சேர்ந்தவன். ஸோ எனக்கு வந்து நீடாமங்கலம், பட்டுக்கோட்டை இங்கெல்லாம் உறவு இருக்குது, திருவாரூர், தஞ்சாவூர்லலாம். ஸோ ரொம்ப பிடிச்சி போச்சு. உங்களுக்கு எப்படிங்கிறத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுங்க. நிச்சயமாக இந்த படம் ஒரு ஐம்பது வயது, நாற்பதுலேருந்து ஐம்பது அறுபது வயதை கிராஸ் பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸுக்கு இந்த படம் எந்த அளவுக்கு பிடிக்குங்கிறது படம் வெளியான பிறகு தான் தெரியும். அது வெளியான பிறகு பார்ப்போம். இந்த படத்தில் கார்த்தி, அரவிந்த் சாமி மாதிரியே கார்த்தி பிரமாதமாக நடிச்சிருக்காரு. அதுவும் சில சீனு அந்த வீட்டுக்குள்ளார கூட்டு போகிறப்ப கக்கன் ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ, பெரியார் ஃபோட்டோவுக்கும் மாலை போட்டு, கூடவே முருகன் ஃபோட்டோவுக்கும் அந்த வீட்டில் மாலை போட்டிருக்கிற இடம், ஜல்லிக்கட்டு காளையோட ஒரு மல்லு கட்டுற விதம், ஆற்று மீன் அதுங்க காலை கடிக்கிறது, அங்கே உட்காந்து பீர் கொடுக்குறது, நடு இரவில் நிலவை பார்த்து ஒரு ஃபீல் பண்ணுறது, அது மாதிரி பாம்புக்கு குட் மார்னிங் சொல்கிறது, இந்த இங்கே தான் இந்த பாம்பு நல்ல பாம்பு இருக்கும், அது என்ன ஒரு நாலு குட்டியை போட்டு இங்கே தான் சுற்றிட்டு நம்ம ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிற ரேஞ்சில் பேசுவார். நமக்கு கொலை நடிக்கணும், அரவிந்த் சாமி அங்கேயே உயிரை விட்டுருப்பார். அப்படி ஒரு கேர சீன்லாம் அழகாக சித்தரிச்சிருக்காங்க. ஆனால் அந்த படம் சில இடங்கள்ல கொஞ்சம் சோர்வை தருது, அதையும் நம்ம சொல்லணும். Rajkiran, SriDivya, சுவேதா கொண்டே, அதான் பாவனாங்கிற அந்த மணப்பெண் கேரக்டர், தேவதர்ஷினி தேவதர்ஷினி என்னால் அரவிந்த் சாமி ஒய்ஃபாக நினைக்கவே முடியல. எனக்கு அவங்க சேத்தன் ஒய்ஃபு அப்படி தான் தோணுச்சு. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு கொடுப்பனை உண்மையாக நடிச்சிருக்கிறாங்க இந்த படத்தில். ஜெயபிரகாஷ், ஸ்ரீரஞ்சனி, இளவரசு, கருணாகரன். இளவரசுலாம் உண்மையாக சமயக்காரராக வாழ்ந்திருக்கிறாரு. கருணாகரன் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பிரமாதம். சரண் சக்தி அவர் தான் சின்ன வயசு அரவிந்த் சாமி. ராக்கல் ரபாக்கோ அவங்க வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. ஆண்டனி, ராஜசேகர் பாண்டியன் இந்த படத்தோட தயாரிப்பாளர், துப்பாக்கி சுடுதல் வீரராகவே படத்தில் வராரு. அதே மாதிரி இந்துமதி, அரவிந்த் சாமி கிரிக்கெட் கோச்சா சிட்டியில் இருப்பார், அவரும் வராரு. இந்த படத்தில் எனக்கு ரொம்பவே பிடிச்சது இந்த கேரக்டர்கள், இந்த கேரக்டருக்கு கொடுக்கப்பட்ட வேலைகள், இதெல்லாம் பிரமாதமாக இருக்கும். இந்த படத்தில் வந்து உண்மையாகவே இந்த சி பிரேம்குமார் நைன்டி சிக்ஸ் அளவுக்கு இந்த படத்தை எடுக்கலை. ஆனாலும் இந்த படத்தை வந்து சிக்ஸ்டி நைன் மதிப்பெண்ணுக்கு குறைச்சி மதிப்பிடவே முடியாது. ஏன்னா உறவு உறவுகளின் உன்னதம் போட்டுற படம். இன்றைக்கி சகோதரர்களே பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கோம் நாம, அவங்கெல்லாம் இணைந்து வாழுங்கன்னு சொல்லாமல் சொல்லியிருக்கிறதுல இந்த meiyazhagan உண்மையாகவே மெய் சிலிர்க்க வைக்கிற meiyazhagan அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம். சில பல குறைகள் இருந்தாலும் meiyazhagan மெய்யழகனே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.